சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
மீனம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பூரட்டாதி ஆர்வம் அதிகரிக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு புதிய விஷயங்களை அறியும் ஆர்வம் அதிகரிக்கும். இதனால் நீங்கள் புதிய அனுபவங்களை பெற வாய்ப்புள்ளது. ஆளுமை திறன் மேம்படும். உங்கள் செயல்பாடுகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய வேலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இது உங்களின் திறனை நிரூபிக்க ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக புதிய யோசனைகள் வரும். அவற்றை செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாம். வியாபாரத்தில் உங்கள் ஆர்வம் மற்றும் உழைப்பால் முன்னேற்றம் காண்பீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும். அனைவரிடமும் அன்பாக பேசுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பயணங்கள் மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கையில் புதிய புரிதல்கள் ஏற்படும். இதனால் உறவு மேலும் வலுப்படும். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கடைபிடிக்கவும். புத்திசாலியாக நேரத்தை ஒழுங்குபடுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று உங்கள் ஆர்வத்தால் புதிய வாய்ப்புகளை காணலாம். அதை சிறப்பாக பயன்படுத்தவும். உத்திரட்டாதி சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள். எந்த ஒரு முடிவையும் சரியாக யோசித்து எடுக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் இறங்கும் முன் பலமுறை பரிசீலிக்கவும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலை தொடர்பாக முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழில் முன்னேற்றத்திற்கு புதிய யோசனைகளை செயல்படுத்தலாம். வியாபாரத்தில் உங்கள் சிந்தனைகளின் காரணமாக நல்ல மாற்றங்கள் நிகழலாம். பணவரவு நிலையானதாக இருக்கும். ஆனால் அதிக செலவுகளை தவிர்ப்பது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் உங்கள் தீர்மானங்கள் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் நல்ல கருத்துக்களை பரிமாறலாம். காதல் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். ஆனால் அமைதியாக செயல்படுங்கள். உடல் நலம். மன அமைதி பெற தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை மேற்கொள்ளலாம். தூக்க குறைபாடு இருந்தால் அதை சரிசெய்ய நல்ல வழிகளை முயற்சிக்க வேண்டும். மொத்தத்தில் இன்று உங்கள் சிந்தனை திறன் அதிகரிக்கும். இதனால் எதிர்காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் முடிவுகளை எடுக்கலாம். ரேவதி, உதவிகள் கிடைக்கும்.
இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வடிவங்களில் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை சரியாக பயன்படுத்துங்கள். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய உடன்படிக்கைகள் கையெழுத்தாகலாம். பணவரவு சீராக இருக்கும். ஆனால் சிக்கனமாக செலவழிக்கவும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் நல்ல அனுபவங்கள் ஏற்படும். காதல் வாழ்க்கையில் சிறப்பான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். உடல் நலம். உஷாராக இருங்கள். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்கள். உழைப்பினால் உடல் சோர்வு ஏற்படலாம். நேரம் பிடித்து ஓய்வெடுங்கள். மொத்தத்தில் இன்று நீங்கள் பல்வேறு வழிகளில் உதவிகளை பெறக்கூடிய நாள். அதனால் அதனை பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மீனம் ராசியில் பிறந்த பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களுக்கான பலன்கள். பூரட்டாதி ஆர்வம் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். உத்திரட்டாதி சிந்தனைகள் மேம்படும். புதிய யோசனைகளை செயல்படுத்தலாம். ரேவதி உதவிகள் கிடைக்கும். இது உங்கள் வளர்ச்சிக்கு துணை புரியும். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.